சிறப்பான இந்துக்களுடைய வழிபாடாக இருக்கின்ற தைப்பொங்கல் மற்றும் சித்திரை புத்தாண்டு, தீபாவளி இந்த மாதிரியான நாட்களிலும் கூட பக்தர்களுடைய வருகையும் அதிகமாக இருக்கின்றது. அதை எல்லாவற்றையும் பொய்யாக்காமல் இவர் ஒவ்வொருவருக்கும் பலத்த ஒரு நம்பிக்கையையும் பொறுமையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஆலயத்திற்கு உங்களை அழைத்து வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் yazhpanam கோண்டாவில் ஸ்ரீலக்ஷ்மி குபேர ஷீரடி சாய்நாதர் சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்காக தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
ஷீரடி சாய்பாபா என்று அழைக்கப்படும் சாய்பாபா அவர்கள் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள சீரடி என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை பற்றிய உண்மையான தகவல்கள் எதுவும் கிடைக்காததால் இன்று வரையும் அவருடைய பிறப்பு பற்றிய விவரங்கள் மார்க்கமாகவே உள்ளது. ஆனால் அவர் இந்து மதம் சார்ந்த பெற்றோருக்கு பிறந்ததாகவும் பிறகு ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் வளர்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அவருக்கு பதினாறு வயது இருக்கும் பொழுது ஒரு வேப்ப மரத்தடியில் முதல் முதலாக தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்பொழுது ஒரு மகானாக காட்சியளித்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் அவரை நாடி வந்த மக்களுக்கு சிறந்த ஆன்மீக தத்துவங்களை எடுத்து கூறத் தொடங்கினார். அவரை தரிசிக்க அதிகளவில் மக்கள் வர ஆரம்பித்தனர். மேலும் தன்னிடம் உடல்நிலை சரியில்லை என்று வருபவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்களுடைய நோயை குணப்படுத்தினார்.
அவருடைய ஆன்மீக போதனைகள் அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தது. அது மாத்திரமில்லாமல் அவருடைய போதனைகளும் தத்துவங்களும் கூற்றுக்களும் பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் அளவிற்கு மிக எளிமையான மொழியில் இருந்தது. ஆரம்பத்தில் அவருடைய புகழ் இந்தியா முழுவதும் பரவத் தொடங்கியது. பின்பு உலகெங்கும் இவருடைய புகழ் வியாபித்து காணப்பட்டது. இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையிலும் ஏராளமான சாய்பாபா ஆலயங்கள் நிறுவப்பட்டன. அவற்றில் ஒன்றுதான் yazhpanam கோண்டாவில் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஷீரடி சாய்நாதர் ஆலயமாகும்.
ஸ்ரீலக்ஷ்மி குபேர சீரடி சாய்நாதர் சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இந்த ஆலயம் உண்மையிலேயே ஒரு தனிநபரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அமைந்து காணப்படுகின்ற ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய உரிமையாளர் அவர் வந்து இலங்கையைச் சேர்ந்தவர். தென்னிந்தியாவிற்கு செல்கின்றார் ஒரு முறை. அப்ப தென்னிந்தியாவிலே இருபது வருடங்கள் தங்கி இருக்கின்றார். அப்ப அவர் வந்து அங்கே இருந்த சந்தர்ப்பத்துல ஷீரடி சாய்நாதர் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். அப்ப அவர் என்ன நினைக்கிறார்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய மண்ணிலும் இந்த ஷீரடி சாய்நாதரினுடைய அற்புதத்தை வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் எண்ணுறார். அப்ப அதற்கு பிற்பாடு இவருக்கு ஒரு தோழன் நண்பர் இருக்கிறார். அவரும் ஷீரடி சாய்நாதர் மீது அதீத பக்தி சிரத்தையுடையவராக இருந்தார். அப்போ அன்றொரு முறை அவர் நித்திரையில இருக்கும்போது கனவில வந்து பாபா தோன்றி தனக்கு சிலை வாங்கி கொடுக்கும்படி காட்சி கொடுக்கிறார். அப்ப அதற்கு பிற்பாடு இரண்டு பேருமே நண்பர்கள் இரண்டு பேரும் இந்த கோயிலை உருவாக்கிய உரிமையாளரும் அந்த நண்பரும் வந்து உரையாடி கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல இவர் அந்த கனவை வந்து இவரிடம் சொல்றார். அப்ப இவர் யோசிக்கிறார், இந்த கோயில் உரிமையாளர் தனக்கு வந்து கோயில் கட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருக்கு, இப்படி இவருக்கும் சிலை வாங்கி கொடுக்க சொல்லி இப்படி காட்சி கொடுத்திருக்கேன்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து தான் பெரிதாக எடுத்துக்கொண்டு வந்து இது வந்து தனக்கு நல்ல முறையில் அமையும் என்று சொல்லி அவரினுடைய கையினாலே அந்த சீரடி சாய்பாபாவினுடைய ஒரு விக்கிரகத்தை வாங்கி கொண்டு வந்து இந்த கோண்டாவில் பகுதியிலே பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகளை ஆற்றி வந்தார். அந்த ஆலயம்தான் கோண்டாவில் ஸ்ரீ குபேரலட்சுமி சீரடி சாய்நாதர் சன்னிதானமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
தனிநபரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்ற ஸ்ரீ லக்ஷ்மி குபேர சீரடி சாய்நாதர் ஆலயமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய உரிமையாளர் இலங்கை திருநாட்டினைச் சேர்ந்தவர். இவர் ஒருமுறை தென்னிந்தியாவிற்கு சென்றிருந்தார். அங்கே இருபது வருடங்கள் தங்கியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த பாபா ஆலயம் ஒன்றிற்கு தினமும் சென்று வழிபாடுகளை ஆற்றி வந்தார்.
பாபாவும் அவர் வைக்கின்ற விருப்பங்களை நிறைவேற்றி கொடுத்தார். நாட்கள் செல்ல செல்ல பாபா மீது அவருக்கு அதீத ஈர்ப்பு ஏற்பட்டது. இந்த பாபாவினுடைய அற்புதத்தினை எங்களுடைய நாட்டு மக்களும் அறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய சொந்த ஊரில் yazhpanam கோண்டாவில் பகுதியிலே பாபாவிற்கு ஆலயம் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார். இந்த ஆலயம்தான் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஷீரடி சாய்நாதர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
இந்த ஆலயம் வந்து நிறுவப்பட்ட வரலாறு, கோயில் உரிமையாளர் மயூரன் அவர்கள் வந்து இலங்கையிலிருந்து தென்னிந்தியாவிலே இருபது வருட காலமாக வசித்திருக்கிறார். அங்க சாய்பாபாவினுடைய பக்தியினால ஈர்க்கப்பட்டு அவருக்கு அவர் மீது ஒரு அன்பு ஏற்பட்டிருக்கிறது. மறுபடியும் மீண்டும் இலங்கைக்கு வந்தபோது இவருக்கு அதீத ஒரு விருப்பம், இலங்கையிலேயே தன்னுடைய சொந்த நாட்டில் ஆஹ் மகான் ஷிரடி சாய்பாபாவினுடைய புகழை பரப்ப வேண்டும், இவருடைய அற்புதங்களையும் லீலைகளையும் எம் நாட்டு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தால் இந்த தன்னுடைய சொந்த ஊரான கோண்டாவிலே ஒரு ஆலயத்தை நிறுவுவதற்காக ஆஹ் ஆசைப்படுகின்றார். ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியங்களும் மிக குறைவாகவே இருந்தது. ஏனெனில் இந்தியாவிலிருந்து அவருடைய உருவச்சிலைகளை கொண்டு வருவது மிகவும் சவாலான ஒரு காரியமாகவே இருந்தது. அந்த நேரத்தில் இந்தியாவிலே அவருக்கு கிடைக்கப்பட்ட ஒரு நண்பர், ஒரு சாய்ராம் ஒரு பக்தையின் மூலமாக இவர் தொலைபேசி உரையாடும் போது அவர் இவரிடம் கூறுகின்றார், கனவில் சாய்பாபா எனக்கு வந்தார், இந்த கோ ஆலயத்தை நிறுவச் சொல்லி ஒரு சிலையை அமைத்து கொடுக்கும்படி என்னிடம் கேட்டிருக்கின்றார் அப்படி என்று. இவருக்குமே மிகவும் ஆச்சரியமாக இருந்திருக்கு. ஏனென்று சொன்னா, நான் இந்த ஆலயத்தை நிறுவுவதற்காக இருக்கிறேன், இவ இவர்களும் இப்படி கூறுகின்றார்கள் எனில் இது எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி அந்த சாய்ராமம் என்ன செய்யறான்னு சொன்னா, ஓகே, நான் இந்த சிலையை நான் உங்களுக்கு தருகின்றேன் அப்படி என்று கூறியிருக்கின்றார். அதன் நிமித்தமாக இந்த ஆலயத்தினில் பிரதான கருவறையில் இருக்கின்ற சாய்பாபாவினுடைய சிலை வந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இந்த கோயில் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. கோயிலை அமைப்பதற்கான நிதி சவால்கள் ப பலவிதமாக தோன்றினாலும் அதையெல்லாம் சுலபமான முறையில் அமைத்து கொடுப்பதற்காக அவருடைய அருளும் பூரணமாக கிடைக்க பெற்றிருக்கின்றது.
இந்த பாபாவினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் மூன்று காலம் விசேட ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விட ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் பாபாவிற்கு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்த பாபாவினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ராமநவமி தினம், அதாவது பாபா பிறந்த தினமாக அந்த ராமநவமி தினத்தை பக்தர்கள் விசேஷமாக அனுஷ்டித்து வருகின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் பாபாவினுடைய குரு பூர்ணிமா தினம், பொதுவாகவே குருமார்களுக்கு வந்து இந்த தினத்தினை கொண்டாடுவார்கள். அந்த வகையில் பாபாவினுடைய இந்த சன்னிதானத்திலேயும் குரு பூர்ணிமா தினம் சிறப்பான முறையிலே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி பாபா வந்து சமாதி அடைந்த தினம் நவராத்திரி விஜயதசமி அன்று இந்த பாபா சமாதி அடைந்த தினத்தினை கொண்டாடுகின்றார்கள். இப்படியாக அதாவது இந்த தமிழர்களினுடைய விசேஷ தினங்கள் அனைத்துமே இங்கு சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்படுகிறது.
ஸ்ரீ லக்ஷ்மி குபேர சீரடி சாய்நாதர் ஆலயத்திலே தினமும் மூன்று நேர ஆரத்திகள் இடம்பெறுகின்றது. வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அன்னதானம் கொடுக்கின்ற வழக்கமும் காணப்படுகிறது. இக்கோவிலில் நடைபெறும் வழிபாடுகளில் ராமநவமி, குரு பூர்ணிமா தினம் மற்றும் சாய்பாபா சமாதியடைந்த தினமான விஜயதசமி தினத்தன்றும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது.
ஆலயத்திலே தினமும் காலை, மதியம், இரவு மூன்று வேளைகளிலுமே பிரதான ஆரத்தி நடைபெறுகின்றது. காலையில் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையும், மதியம் பதினொன்றரையிலிருந்து ஒரு மணி வரையும், இரவு ஆரத்தி காலை மாலை ஐந்தரையிலிருந்து ஏழரை வரைக்கும் ஆரத்தி நடைபெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் வியாழக்கிழமைகளில் விசேடமாக பொதுவாகவே வியாழன் எனப்படுவது வந்து குருமார்களுக்குரிய ஒரு தினம். அந்த தினத்தில் குருவழி குருவை வழிபடுவது என்பது நமக்கு பல ஆசீர்வாதங்களையும் அருளையும் எடுத்து கொடுக்கும். அதனாலே வியாழக்கிழமையில் ஸ்ரீ சாய்பாபாவை அவர்களை வழிபடுவதற்காக இது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாளில் விசேடமாக குரு வழிபாடு இடம்பெறும். காலையில் ஆறரையிலிருந்து இரவு எட்டரை மணிக்கும் இந்த ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் இங்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. சாய்பாபாவினுடைய விசேட தினங்கள் வியாழன் மற்றும் ஒவ்வொரு நாளும் தவிர்த்து முக்கியமாக ராமநவமி மற்றும் விஜயதசமிகளிலே இந்த பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிறப்பான இந்துக்களுடைய வழிபாடாக இருக்கின்ற தைப்பொங்கல் மற்றும் சித்திரை புத்தாண்டு, தீபாவளி இந்த மாதிரியான நாட்களிலும் கூட பக்தர்களுடைய வருகையும் அதிகமாக இருக்கின்றது. பொதுவாகவே சாய்பாபாவை தேடி வருகின்ற அனைவருமே ஏதோ ஒரு கஷ்டத்தின் நிமித்தமாக தங்களுடைய மனதினுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் வருகின்றார்கள். அது போலவே இந்த ஆலயத்திலுமே ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு நோக்கத்தோடு தங்களுடைய குழந்தைகள் பெற வேண்டும், வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், இவ்வாறு பல பல விதமான ஒரு ஆசைகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் வருகின்றனர். அதை எல்லாவற்றையும் பொய்யாக்காமல் இவர் ஒவ்வொருவருக்கும் பலத்த ஒரு நம்பிக்கையையும் பொறுமையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். நீங்களும் இந்த ஆலயத்திற்கு வருகை தர வேண்டும். எத்தனையோ பேர் வருகை தந்து வெளிநாடு சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் மனச்சோர்வடைந்து பலவித முயற்சிகளையும் எடுத்து தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் சோர்வடைந்த மனிதர்களும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் தினமும் ஆலயத்திற்கு வந்து தங்களுடைய கஷ்டங்களை இவரோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள். நீங்களும் வருகை தந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும் என்று வேண்டுகின்றேன். நன்றி.
இந்த பாபாவினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்று சொல்லிச்சுன்னா பாபா தன்னை நம்பி வரும் அடியவர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுக்கிறதுல வல்லவராக அமைந்து காணப்படுகிறார். என்னென்றா ஒவ்வொரு தரம் வந்து தாங்கள் ஒவ்வொரு தரம் என்னென்ன வரத்தை நினைத்து வருகின்றார்களோ அத்தனை வரங்களையும் பாபா கொடுக்கறதுல வந்து வல்லவராக இருக்கின்றார். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா குழந்தை செல்வமாக இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்காக வருவார்கள், அவர்களாக இருக்கட்டும். அது மாத்திரம் இல்லாமல் என்னென்னு சொல்றது, தாங்கள் தாங்கள் ஒவ்வொருத்தரும் என்னென்ன விருப்பங்களை பக்தர்கள் பாபாவிடம் முன்வைக்கின்றார்களோ அத்தனை விருப்பங்களையும் பாபா நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பாபாவினுடைய சன்னிதானத்திலேயே விபூதி உதி தயாரிப்பதற்குன்னு சொல்லி பக்கத்துல ஒரு தூபி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து நாங்க பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்திக்காக கொண்டு வந்து என்னன்னு சொல்றது, தேங்காயில வந்து எள்ளு நல்லெண்ணெய் ஊற்றி கொண்டு இருக்கிறத வந்து இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இதுவும் இந்த பாபாவினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
இந்த பாபாவினுடைய திருத்தலம் பல மகிமைகள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. தன்னை நாடி வரும் அடியவர்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றிக் கொடுப்பதில் சக்தி வாய்ந்தவராக பாபா விளங்குகின்றார். அதாவது குழந்தை செல்வமற்று தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு குழந்தை செல்வத்தையும், திருமணம் நிகழ்ந்திட கன்னியர்கள் தொடர்ந்து அவரடி பணிந்து தாங்கள் மாங்கல்யம் பெறுகின்ற வழக்கமும் இவ்வாலயத்தில் காணப்படுகிறது. அதைவிட வேலை கிடைக்காதவர்களுக்கு பாபாவின் அடியே துணையாகி வேலை கிடைத்ததையும் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் அவரடி பணிந்து வைக்கின்ற அத்தனை கோரிக்கைகளையும் பாபா நிறைவேற்றி கொடுப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
எங்களுக்கு முதல்ல பாபாண்டா என்னன்னு உண்மையிலேயே தெரியாது. நாங்கள் ஒரு கோயிலுக்கு நல்லூரடி கூட போகல. ஆனால் இங்கே மு இப்போ மூன்று வருஷம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மூன்றாவது அதுலேருந்து நாங்கள் தினமும் ஒரு ஒரு வியாழன் கூட நாங்கள் வராமல் விட்டதில்லை. அப்படி எங்களுக்கு ஒரு மற்ற கோயில்களுக்கு போகிறனோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு வியாழனும் இங்கே நான் விடாமல் வருவோம், இந்த பூசைக்கு பங்களிப்போம். மற்றது இங்கே வராவிட்டாலும் எனக்கு ஒரு அந்த மனதுக்கு ஒரு திருப்தி இல்லை.
அதாவது இங்கே வந்து அந்த தீபத்தை பார்த்து பாபாவோட பாட்டுகள் பாடி போனால் தான் எனக்கு ஒரு இதாக இருந்தது. மற்றது என்னோடய மகளுக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று வருஷமாக ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்தது. ஒரு ஒரு திருமண தடை ஒன்று வந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் அவள் தானாகவே இழுத்தந்துடுது இந்த கோயிலுக்கு. நல்லூருக்கு போயிருக்கிறா. ரெண்டு தடவை வந்து கதவு பூட்டப்பட்டு போயிட்டு மூணாவது தடவை ஏன் இந்த கதவு பூட்டி கிடக்குன்னு சொல்லி பாபா என்ன கும்பிட கிடைக்கலையே நல்லூர்லேன்னு சொல்லி அவள் வீட்டை வந்து கேட்ட இடத்துல என்னவோ என்ன தெரியாது, திடீர்னு இதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு நோட்டீஸ் வந்தது, மயூரன் மூலமாக வந்தது. அப்போ அந்த டக்குன்னா அந்த அண்டையில இருந்து நானும் என் மகளும், நான் ஒரு நாளைக்கு சில நேரம் தவறுபட்டாலும் கூட என் மகள் ஒரு வியாழனும் தவற மாட்டா. சரியா? அந்த அப்படி ஒரு காலகட்டத்தில் அவள் வந்து இந்த பாபாட்டே அவள் வந்து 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 தான் அவாண்ட வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கிறா. இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு என் பிள்ளை ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, இன்றைக்கு அவாண்ட வாழ்க்கை ஒரு தற்கொலையில் போய் முடிக்க வேண்டிய ஒரு கா காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு பாபா தான் அதை காப்பாற்றி இன்றைக்கு எங்களுக்கு தந்து இன்றைக்கும் பாபாவை தான் நாங்கள் நம்புகிறோம். அவர் இந்த எங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல, இந்த அவ்வளவு ஒரு அற்புதங்களை எங்களை செய்து கொண்டு வாரார். இப்பவும் இப்பவும் அவர் கேட்பார், இதுகளை செய்ய அதுகளை செய்கிறீங்களால நாங்கள் இப்போவும் எவ்வளவோ உதவிகள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அவர் கேட்குறதையும் விட நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம் இந்த கோயிலுக்கு. என்னென்னு சொல்லிச்சுன்னா எனக்கு அவ்வளவுக்கு ஒரு நம்பிக்கையும் என்னையும் விட என் மகள் தான் கூடின நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன் இதில். என்ன சொன்னால் அவளுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. காலையிலேயும் வந்தால் புக் எடுத்து படித்தா தானம் ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி தாகத்துக்கு தானம் கொடுக்கணும்னு வீட்டை வந்து உடனே சொன்னா, அம்மா எனக்கு ஏதாவது கொஞ்சம் வாங்கி தாகத்துக்கு கொடுப்போம், அடுத்த வியாழன் லீவ் எடுக்கிறேன்னு சொல்லி. அப்படி அவளுக்கு ஒரு இதால் எனக்கு அவாவால் தான் எனக்கு அந்த நம்பிக்கை வந்தது. நானும் முதல் நம்பவில்லை. ஆனால் எனக்கு அதுக்கு பிறகு இந்த மகள்ன்ற வாழ்க்கையால் இதுகள் டிவோர்ஸ் இதெல்லாம் கொண்டு போயேக்குள்ளே அதெல்லாம் சரியாக வந்து எனக்கு அந்த மற்ற தெய்வத்தை நான் அப்படி சொல்லையில எனக்கு இது ஒரு நம்பிக்கையாக வந்துச்சு. இன்றைக்கும் அதே நாங்கள் எங்களோட என்னோட ஹஸ்பண்ட் வெளியில தான், ஆனால் அவரும் அவரும் எந்த நேரமும் இதே நம்பி தான் இருக்கிறார்.
பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர ஷீரடி சாய்நாதர் சன்னிதானத்திற்கு ஒன்று திரண்டு வந்து பாபாவை கண்டு ஆனந்தமடையும் காட்சி பார்ப்பதற்கே மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சியாக காணப்படுகிறது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் yazhpanam கோண்டாவில் பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற குபேரலட்சுமி சீரடி சாய்நாதர் சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், மகிமைகள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுகிறேன். நான் என்று உங்கள் அன்பு கோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.